அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு காவல் நிலையம், மிகவும் பரபரப்பான ஒரு நாள். ஒடுங்கிய கண்கள், அழுக்கு வேஷ்டி ஜிப்பா என ஒரு முதியவர் உள்ளே நுழைகிறார். ஒரு மணி நேரம் யாரும் கண்டு கொள்ளாமல் இருந்தனர். வெளி செல்ல வந்த காவலர் என்ன வேண்டும் என கேட்க, ஐயா, நான் ஒரு ஏழை விவசாயி. என்கிட்ட இருந்த பசுமாடு காணாமல் போச்சு. அதுதான் என்னுடைய வாழ்வாதாரம். அது இல்லைன்னா நாங்கள் மூணு வேளையுமே பட்டினி தான் கிடக்கணும். அதை வச்சு தான் நான் பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அஞ்சாறு நாள் ஆகிடுச்சு. தேடி அலைஞ்சும் கிடைக்கல. அதை கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும் என்று பிராது கொடுக்க வந்தேன் அப்படின்னு சொன்னார். காவலர் ஏட்டையாவை காட்டி அவரிடம் சொல்லும்படி கூறி சென்றுவிட, ஏட்டையா டேபிள் அருகில் செல்ல அவரும் என்ன என்று கேட்டார். அவரிடம் மறுபடியும் முதல்ல இருந்து சொன்னார். ஐயா, நான் ஒரு ஏழை விவசாயி. என்கிட்ட வந்து ஒரு மாடு இருந்துச்சு. அதில் வர பாலை வச்சு தான் என் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அந்த மாடு இப்போ காணாத போச்சு. நாலஞ்சு நாளாக தேடியும் கிடைக்கலங்கய்யா. தயவு செஞ்சு பிராது கொடுக்க வந்திருக்கேன், அதை கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னார். இரியா, எஸ்ஐ வரட்டும், அப்படி ஓரமாக நில்லு அப்படின்னு சொன்னார். மேலும் இன்னும் 2 மணி நேரம் உக்காந்துருந்தார். எஸ்ஐ வர மற்றவர்கள் பார்த்துவிட்டு எஸ்ஐ கிளம்பும் நேரம் அவர் முன் நிற்க, அவர் யார் யா நீ என கேட்க, ஐயா, நான் ஒரு ஏழை விவசாயி மறுபடியும் சொல்ல ஆரம்பித்தார். ஏன் மாடு காணாத போச்சுங்க ஐயா, அதை கண்டுபிடிச்சி கொடுக்கறதுக்கு பிராது கொடுக்க வந்தேன் அப்படின்னு சொன்னார். எஸ்ஐயோ, மனுஷன் காணாமல் போகிறதையே கண்டுபிடிக்க முடியல, நீ வேற மாட்டு கண்டுபிடிச்சி தர சொல்கிற, ஏன் ஏன் நீ வேற அப்படின்னு சொல்லி சொன்னதும், ஐயா அதுதாங்க ஐயா என்னுடைய ஒரே ஆதாரம், அது இல்லைன்னா என் வாழ்க்கையை ஓட்ட முடியாதுங்க ஐயா, தயவு செஞ்சு கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். ஏட்டுவிடம் இந்த ஆளுக்கிட்ட எழுதி வாங்கி அனுப்பிவிடு என்று சொல்லிட்டு அவரும் நடந்ததை ஒரு பேப்பரில் எழுதி ஓரமாக வைத்துவிட்டு, எதிரில் உள்ள கடையில் 6 டீ கொண்டு வர சொல்லு, அப்படியே பேப்பரு பேனா கார்பன் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னார். இந்த வயசானவரும் ஜிப்பா பைய துளாவி பார்த்தாரு. ஒரு 32 ரூபா இருந்துச்சு. அதை எடுத்து டேபிள் மேலே வச்சார். ஏட்டையாவை, சரி நீ ஏன் ஊருக்கு போய் 50 ரூபா வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னதும் அந்த வயசானவர், ஐயா எனக்கு யாரும் கடன் தர மாட்டாங்கய்யா அப்படின்னு சொன்னார். என்னய்யா நீ வேற, சரி ஓரமாக போய் நில்லு அப்படின்னு சொன்னார். ஏறக்குறைய உள்ளே நுழைந்து 8 மணி நேரம் ஆகிவிட்டது. பிறகு ஏட்டு அவரை கூப்பிட்டு கை நாட்டு வை என கூறி உள்ளார். ஏட்டு டேபிள் அருகே வந்தவர் டேபிளில் இருந்த பேனாவை எடுத்து கையெழுத்து இட்டு தன் ஜிப்பா பையில் இருந்து வட்ட சீல் எடுத்து பிராதின் பின்பக்கம் குத்திவிட்டு அங்கு கிடந்த சேரில் போய் அமர்ந்து விட்டார். ஏட்டுக்கு ஒன்றும் புரியாமல் முழித்து பிராதின் பின்புறம் பார்க்க, கை கால் தந்தி அடிக்க, தடுமாற்றத்துடன் எழுந்து நிற்க, அதை பார்த்த காவலர்களிடம் பரபரப்பு தொற்றிக்கொள்ள, அடுத்து 10 நிமிடம் அனைத்து காவல் அதிகாரிகளும் ஆஜர். வந்தவர் யார் தெரியுமா? அன்றைய பிரதமர். ஏன் வந்தாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவருடைய அலுவலகத்தில் ஒரு அஞ்சல் பெட்டி இருக்குமா. அந்த அஞ்சல் பெட்டியில் மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதி போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அஞ்சல் பெட்டியை வந்து வாரத்துக்கு 2 முறை வந்து எடுத்து பார்ப்பாங்களாம். அதில் வந்து ஒரு லெட்ரு இந்த மாதிரி இருந்திருக்கு. ஐயா, எனது வாழ்வாதாரமான மாடு காணவில்லை, தேடித்தர காவல் நிலையத்தில் பிராதை வாங்காமல் கேவலமாக நடத்துகிறார்கள் என்று எழுதி இருந்துச்சாம். அதை என்ன இப்படி போலீஸ் ஸ்டேஷனில் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் அதை பார்த்து, அந்த லெட்டரை பார்த்து ரொம்பவும் மனசு கலங்கினவர் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. அந்த காவல் நிலையத்தையே கதிகலங்க வச்சிருக்காரு. விவசாயிகளின் தோழன் ஐயா சரண் சிங் அவர்கள்தான். எப்படிப்பட்ட மகாத்மாக்கள் இருந்த இந்தியா! மறைக்கப்பட்ட வரலாறுகள் மக்கள் மன்றத்தில் வைக்கப்பட வேண்டும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.